இயேசு கிறிஸ்துவின் சீடராக இருப்பது எப்படி? சீஷத்துவம் என்பது வெறும் முழுநேர ஊழியம் செய்யும் மிஷனரிகள், போதகர்கள், பிரசங்கிகள், சுவிசேஷகர்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட அழைப்பு அல்ல, மாறாக கிறிஸ்துவில் உள்ள ஒவ்வொரு விசுவாசிக்கும் கொடுக்கப்பட்ட அழைப்பு. அனைத்து விசுவாசிகளும் சீடர்களாக வாழவும் சீடர்களை உருவாக்கவும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். பூமியில் உங்களுக்கான கடவுளின் திட்டங்களை நிறைவேற்றாமல் வாழும் வாழ்வு பயனுள்ள வாழ்வாக இருக்க முடியாது. உங்கள் இரட்சிப்பின் போது உங்கள் பரலோக பிரவேசம் உறுதி செய்யப்படுகிறது. நித்திய ஜீவன் என்ற இலவச பரிசைப் பெற நீங்கள் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வைத்தபோது நீங்கள் இரட்சிக்கப்பட்டீர்கள். ரட்சிப்பு இலவசம்தான். ஆனால் பரலோகத்தில் நீங்கள் பெறவிருக்கும் பரிசுகளும் வெகுமதிகளும் பொறுப்புகளும் பூமியில் நீங்கள் கர்த்தருக்காக செய்யும் நற்செயல்களைச் சார்ந்தது. தேவனின் வழிகாட்டுதல் மற்றும் வலிமையைக் கொண்டு அவர் உங்களுக்கு கொடுக்கிற நற்செயல்களை நீங்கள் செய்ய வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் சீடரிடம் எதிர்பார்க்கப்படும் சில விஷயங்களை இங்கே காண்போம்.